உண்மையிலே சாட்டர்டே எபிசோடு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துச்சு, கிழிச்சு தொங்க விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் சேதுபதி அவர்கள் என்ன மனநிலைமையில இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்மளால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. தலைவன் பல படங்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு பேன் இண்டியா லெவலில். அவர் எவ்வளோ டிப்ரெஷன் ஆயிருந்தா வந்து இப்படி கேள்வி கேட்டிருப்பாரு. ஏன்னா வந்து எந்த இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா சிரிச்சு, ஒரு சில இடத்துல தான் சிரிச்சு பேசினார். பார்த்தீங்கன்னா ஃபுல் ரோஸ்ட் மோடில் தான் இருந்தார். அவ்வளோ கோபமாக இருந்தார். கட்டுப்படுத்திக்கிட்டு கேள்வி கேட்டார். தலைவன் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் பண்ணக்கூடிய ஆள் தான், ஊதி தள்ளுவாப்புல. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறாருன்னே தெரியல, அவ்வளோ கோபமாக இருந்தார். நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கோவா கேங்கை வந்து கதற விட்டாரு. அருணை தரமான செருப்படி இன்னைக்கு கொடுத்தாருனே அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டபுள் எவிக்ஷன் வேறு நடந்திருக்கு, அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உங்க Sham. Bigg Boss season eight இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துச்சு, செம்ம வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் எபிசோடு வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்தாலுமே ஒரு ஒருத்தபிளான எபிசோடு அப்படின்னே நம்ம சொல்லலாம். எடுத்தோடனே வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்மத்தை காமிச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் இல்லை, ஒரு கர்மமும் இல்லை. அதை எதுக்கு காமிச்சானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே கிடையாது. ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா டீ தெரியாமல் குடிச்சாரு, ரஞ்சித் கேட்குறாரு, அது ஒரு பிரச்சனையை வந்து சௌந்தரியை கொண்டு வராங்க. அப்புறம் இதுங்க சாப்பாட்டு கூப்பிடலன்னு சொல்லிட்டு அழுவுதுங்க. அதனால் பிக் பாஸ் இது பண்ணுறாரு. பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலே முதல் முறையாக நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து ஒரு அமரன் திரைப்படம் போடுறாங்க வீட்டுக்குள்ளே. அதை பார்த்து செலிப்ரேட்லாம் பண்ணுறாங்க. அதை பற்றி அதை காமிக்கல, பார்க்குற மாதிரி பாப்கார்ன் இதெல்லாமே கொடுக்குறாங்க. அது எதுக்குன்னு சொல்லி எனக்கெல்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணுமே அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அதை பார்த்தேன். இல்லைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதையுமே நான் பார்த்துருக்க மாட்டேன், ஸ்கிப் பண்ணியிருப்பேன். சரி, அது போயிட்டு போகுது. அதுக்கப்புறமேட்டு விஜய் சேதுபதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்க பேய் செல்லங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தோடனே உள்ளே போகிறாரு. போயிட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டெவில் டாஸ்கில் வந்து இரண்டாம் நாள் வந்து யாருமே நல்லா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே வந்து ஆரம்பிச்சிடுறாரு. ஆரம்பிச்சு அப்படி கதற விடுறாரு. அங்கேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரையே கேள்வி கேட்கும் போது எனக்கு இந்த இடத்துல ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்துக்குமரன் அவர்கள் பேசின விதங்கள் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. முத்துக்குமரன் பேசின விதங்களாக இருக்கட்டும், நம்ம இவங்க மஞ்சரி ரெண்டு பேருமே வந்து அந்த கோர்வையாக கோத்து வந்து நிறைய விஷயங்களை சூப்பராகவே பேசினாங்க. அந்த எல்லாரும் செம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராகவே ரெண்டு பேருமே பேசியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப டிசப்பாயின்ட் பண்ணாதுன்னு சொல்லிட்டு இவரே சேதன்னாவே சொல்லிட்டாரு. அதாவது ரஞ்சித் சார், நீங்கள் வந்து படம்லாம் எழுதியிருக்கீங்க எழுதியிருக்கீங்க ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்களே சார், ஒரு கேரக்டர்னு எழுதும்போது பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு யார் எழுதுறீங்க அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு எழுதுவாங்க. உங்களுக்கு புரியுதா சார்? ரெண்டு தடவை வாய்ப்பு கொடுப்பார் ரஞ்சித்துக்கு. கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து சுற்றி சுற்றி விடுவார். அவரெல்லாம் என்ன சொல்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய மனுஷராக வந்துட்டு இந்த சில்லற பசங்களோட சேர்ந்து சில்லற பொறுக்கிக்கிட்டு இருக்கிறத வந்து கரெக்டாக சுட்டி காட்டி இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி பேசினாரு. அது ரஞ்சித்துக்கு வந்து சுத்தமாக புரியவே போகிறதில்ல. அடுத்த வாரம் கேப்டன் வேற, அது என்ன லட்சணத்தில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளால் இப்போவே யூகிக்க முடியுது. ரொம்ப என்னை டிசப்பாயிண்ட் பண்ணிட்டீங்க. இதே வேற ஆளாக இருந்திருந்தாங்க, கமல் சாராக இருந்திருந்தாருன்னா அவரை கையாண்ட விதமே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் விஜய் சேதுபதி ரொம்ப பேஷன்ஸாக இருந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப அமைதி காத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் டப்பா அருண், டப்பா அருணை இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல, ஒரு செருப்பால் அடித்தாலும் விளக்கமாத்திர அடித்தாலும் ஒரு எந்த அடித்தாலும் நம்மளுக்கு ஒரு இது இருக்கும்ல, சாணியில முக்கி அடித்த மாதிரி இருந்துச்சு எனக்கெல்லாம். டப்பா அருணை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு. டே டே ஏன்டா உனக்கெல்லாம் நீ வாய் மட்டும் வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தீல்ல, பின்னாடி போயிட்டு முத்துக்குமரன் கேவல கேவலமாக பேசுறது, மஞ்சரிய வைரஸுங்கிறது, என்னென்ன ஆட்டம் போட்ட. அவனுக்கு லிட்ரலி என்னன்னா கோவா கேங் ஒன்றா இருக்காங்க, நம்மளுக்கு யாரும் இல்லையே, போன டீம் போன டைட்டில் இருக்காங்க போயிட்டாங்க, நம்மளுக்கு ஒன்றும் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனதளவில் வந்து காயப்பட்டு அவன் ட்ரை டெய்லி நம்ம எபிசோட அவங்களோட குதிக்கிறதா இருக்கட்டும், ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், அவ்வளோ ட்ரை பண்ணான் கோவா கேங்கில் சேர்றதுக்கு. சேர்ந்துருந்தான் அப்படின்னா இன்னைக்கு இன்னும் சம்பவமாக இருந்திருக்கும். விஜய் சேதுபதி செருப்பால் அடித்த மாதிரி அருணை வந்து இன்னைக்கெல்லாம் நோஸ் கட் பண்ணாரு. பார்க்கறது ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. நீங்களும் உங்க கோவா கேங் தானே சார், சார் குதிச்சிங்களே சார், சார் இல்லைன்னு சொல்கிறீங்க சார், நான் இல்லை சார், நான் ஒத்துக்குவேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கே திருப்பி அகைன்ஸ்டாக பேசுறது. அவன் சரியான எச்ச அவன் அவன் அவனுக்கு அவனை போன சீசனில் இருக்க டைட்டில் வரை இவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏன்டா சப்போர்ட் பண்ணணும்னு வந்து நிறைய பேர் இங்கே கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிறையா விஷயங்களை அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே எதிர்பார்த்தோம். இன்னைக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் எபிசோடு எல்லாமே போனாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரோஸ்ட் ஃபுல்லாக கோவா கேங் அண்ட் பார்த்தீங்கன்னா அருணுக்கான செருப்படியாகவே இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் அனு அருண் வந்து ஒரு சுயநலவாதி அப்படிங்கிறது கோவா கேங் வந்து நல்லாவே புரிஞ்சிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே நல்லாவே புரிஞ்சிருப்பாங்க. ஒருத்தட்ட இருக்கும் போது எப்படி பேசிக்கிட்டு அவங்களுக்கு அகைன்ஸ்டாக, ஐயோ இவங்களை பற்றி அகைன்ஸ்டாக போகுதுன்னா நம்மளை அகைன்ஸ்டாக தான் பேசணும்னு சொல்லிட்டு கேமை கெடுக்குதுன்னு இருக்கும் போது உங்களை பார்த்து பொறாமையாக இருக்குது, உங்கள் கூட நான் சேர்ந்துக்கிட்டா, நான் உங்களோட நக்கிக்கிட்டான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கிட்டு வந்துட்டு கேமை கெடுக்குது சார், இல்லை சார் அப்படி சார்னு சொல்லிட்டு உனக்கு கேவலமாக இல்லை, பச்சைக்கிற கேவலமாக இல்லை, நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள்லாம் முட்டாளா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு என்ன ஒரு டவுட்டு அப்படின்னா, ஜாக்லினும் சௌந்தர்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஆர்டிஸ்டா ஹாலிவுட்லேருந்து நடிச்சுட்டு இங்கே வந்திருக்காங்களா? விஜய் சேதுபதி என்ன இங்கே உள்ள ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா? கேவலமாக பிஹேவ் பண்ணுதுங்க ரெண்டும். அவர் கேள்வி கேட்டு ஒன்று இது பண்ணுறாரு, இதுங்க பார்த்தீங்கன்னா மூஞ்சி ஒரு மாதிரி வெறப்பாக வச்சுக்கிட்டு ஜாக்லின் பண்ணுறதா இருக்கட்டும், சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா சிரிக்கிறதா இருக்கட்டும், ஆடியன்ஸுக்கு வந்து ஹாய் காமிக்கிறதா இருக்கட்டும், கேவலம் அந்த காசுக்கு இது கத்துற கூட்டம் பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா க கத்துறனால எல்லாருக்கும் கத்துறாங்க, நம்ம மக்களை குறை சொல்ல முடியாது. அது பண்ற சில்லற விஷயங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு மக்களை அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒருத்தரை வந்து மஞ்சரியை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுச்சுங்க, பர்சனலாக மார்க் பண்ணுச்சுங்க. வர்ஷினி சொன்ன மாதிரி ஒரு நாய் எப்படி பிஹேவ் பண்ணுமோ அந்த மாதிரி பர்சனலாக பிஹேவ் பண்ணி அட்டாக் பண்ணுது. ஜாக்லினை பேச போனால் இந்த நாய் உள்ளே வந்துடும், குலைக்க வந்துடுது. இங்கிட்டு இவனை பேச போனால் இது உள்ளே வந்துடும். டோட்டலாக வந்து ஒரு கேமையே வந்து ஸ்பாயில் பண்ணி கேவலமாக ஆக்கி விட்டது பார்த்தீங்கன்னா இந்த கோவா கேங்கு தான். இதில் ரெண்டு பேர் வந்து கண்டிப்பாக ஜாக்லினும் சௌந்தர்யாவும் அவ்வளோ ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இவங்களோட அல்ல கையாக தான் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தும் ரயானும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராணவ வந்து ஒரு வச்சு அடி அடின்னு அடிச்சாங்க. என்னை பொறுத்த ராணவுக்கு வந்து இன்னைக்கே சொல்லணும், உங்களை பற்றி சொல்லணும், நீங்கள் தான் ராணவ சொல்லணும், அடுத்தவங்க சொல்கிறாங்க பாருங்க. நீங்க சொன்னது வந்து ராணவுக்கு உண்மையிலே பேச தெரில, எந்த இடத்துல எது இது பண்ணுன்ற ஒரு வெகுளித்தன்மை இருக்குன்னு எனக்கு என்னோட பார்வைக்கு தோணுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு தெரில. அதனால அவனை போட்டு இழுச்சவன் என்ன போட்டு அடி அடி அடிக்க வேண்டியதுன்னு எங்க ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஏண்டா போய் இவனை அடிடா அப்படின்னா நாளைக்கு சாவ போற கிழவியை போய் அடிச்சுக்கிட்டு பில்டப் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி. ஆனால் ஓட்டிங்ல அவர் வந்து பிரமாதப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நோட்டை கிழிச்ச, பேப்பரை கிழிச்ச விஷயம், ரூல்ஸை கிழிச்ச விஷயம், இவர் கையெடுத்து கும்பிட்டது, அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு சார், விஜய் அண்ணா கூட நடிச்சிருக்கீங்க, தலைவர் கூட நடிச்சிருக்கீங்க, ஷாருக் கானோட போட்டி போட்டு நடிக்கிறீங்க, நீங்கள் ஒரு பேன் இண்டியா ஸ்டார் சார். நீங்கள் ஒரு அதட்டி கூட கேட்கலாம், எதுக்குடா விளையாடுறீங்க, எனக்கு இந்த ஹோஸ்ட் பண்ணுறது கேவலமாக இருக்குடா, எதுக்குடா வந்தோன்னு இருக்கு, எதுக்கு என்னைய சுத்த விட்றீங்க, முடிஞ்சா சொல்லு, இல்லை கதவை திறந்துடுறேன் கிளம்பு. நீங்கள் ஹார்ஸாக கூட பேசலாம் சார், இங்கே யார் வந்து உங்களை இல்லைன்னு சொல்ல போகிறேன். அவங்க பண்ணுற கேவலத்தோடயா சார் நீங்கள் பண்ண போகிறீங்க? பல நாட்கள் நம்ம வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகைன்ஸ்டாக பேசியிருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு எபிசோட பார்க்கும்போது அவளை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாருன்னு சொல்லி நம்மளுக்கு தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த எச்ச ஆகில இந்த குள்ளநரி கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவரை வந்து அவ்வளோ கதற விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுற்றி சுற்றி விட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே இரிட்டேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பண்ண இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவா கேங்கை முதல் சேவ் பண்ணது தான். ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் காப்பாற்றுறேன். அதுங்களுக்கு என்ன தெரியுமா தோணும், இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுங்க பண்ணது நியாயம் அப்படின்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்களால நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுதுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதுங்களை சேவ் பண்ணாமல் ஒரு ராணவையோ மஞ்சரியோ முத்துக்குமரனையோ வேற யாராச்சும் என்னை காப்பாற்றிருந்தார் அப்படின்னா அதுங்களுக்கு கொஞ்சம் செருப்பால் அடித்த மாதிரி இருந்திருக்கும். அதுங்களை வந்து இவ்வளோ தூரம் அதை வறுத்தெடுத்துட்டு அதுங்களை காப்பாற்றும் போது எவ்வளோ பண்ணாலும் மக்கள் நம்மளை காப்பாற்றுறானே, மக்கள் முட்டாள் தானே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதுங்களுக்கு ஒரு, அதுங்க ஓட்டிங்கில் ஃபர்ஸ்ட் இருக்குது லாஸ்ட் இருக்குது அதெல்லாம் வேற விஷயம், அதுங்க ஏதோ பண்ணிட்டு போகுது. இருந்தாலும் இன்னைக்கு அவங்கள காப்பாற்றிருக்க கூடாது. ஏன்னா வார வாரம் நீங்கள் வந்து சனிக்கிழமை வந்து யாருமே காப்பாற்றுனதே கிடையாது.
அது ஒரு சில நாள் பண்ணியிருக்காரா என்னன்னு சொல்லி எக்ஸாக்டாக எனக்கு தெரில, தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதனால் நீ காப்பாற்றிருக்க கூடாது அப்படின்றதான் என்னோட எண்ணம். என்னை பொறுத்தவரைக்கும் டபுள் எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா சாச்சனாவும் ஆர்ஜே ஆனந்தையும் வெளியில் போயிருக்கதா சொல்கிறாங்க. அவங்க வெளியில் போனதால கேம் வந்து எந்த அளவுமே பாதிக்கவே பாதிக்காது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போன வாரம் சாச்சனா போயிருந்தாங்கன்னா ரொம்ப கிரிட்டிசிசம், ரொம்ப திட்டி வெளில போயிருப்பாங்க. இந்த வாரம் வந்து அவ்வளோ அவங்க எதுவும் பண்ணல, ஒரு நல் மதிப்போட தான் ரொம்ப இல்லாமல் ஓரளவு போகிறாங்க. ஆர்ஜே ஆனந்தையும் ஒரு சில வாரங்களும் கொஞ்சம் டவுனாக தனியாக தெரிஞ்ச மாதிரி இருந்தாங்க. யாரும் அவங்க போகிறத வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் என்னோட இது. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கே ஃபுல்லாக ரோஸ்ட்டு முடிஞ்சு போச்சு, அப்புறம் நாளைக்கு என்ன கேட்பார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து ஜெஃப்ரியோட கேப்டன்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி இவங்க பண்ண மார்க்கிங் இருக்குது, அந்த அப்பான்னு அவங்க அந்த தர்ஷிகாவோட மேட்ரு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆறு இவர் விஜய் விஷாலையும் இவரையும் கேட்கறாரான்னு தெரியவே இல்லை. அப்புறமேட்டு அந்த ஒரு உருண்டை பிடிச்சாங்க அந்த விஷயம் இருக்குது. அப்புறம் இந்த டபுள் எவிக்ஷனை பற்றி எப்படி கொண்டு போகிறாரு அப்படின்றதே பார்த்தீங்கன்னா பெருசாக போகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கோவா கேங்கை ரோஸ்ட் பண்ணதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வந்து டபுள் எவிக்ஷன் நடக்குது, சாச்சனா அண்ட் ஆர்ஜே ஆனந்த் வெளியில் போகிறாங்க. அதை பார்க்கும்போது என்ன தோணுதோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களை அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் விஜய் ஷா. நன்றி.